Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து பாசியில வந்து பாசி வெப்சைட்ல அபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு நம்மளுடைய அட்ரஸ் எதுவும் பிரச்சனை இருக்கா, அதாவது இப்ப சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா, நீங்க ஒரு அட்ரஸ்ல இருக்கிறீங்க, ஆனா உங்களுடைய சிவில் ஐடியில இருக்கிற அட்ரஸ் வேற, அந்த பில்டிங் மேபி இடிச்சிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு அது ப்ராப்ளம், அது ஒரு மாசத்துக்குள்ள சரி பண்ணிடணும், இல்ல அப்படின்னா நூறு dinar fine, civil I D suspend ஆயிரும், உங்களோட மொபைல் ஐடி ஒர்க் ஆகாது. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது அப்போ நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கா, அது இல்லையா, இல்ல நமக்கு எந்த பிரச்சனைகளும் கிடையாது, நம்ம ரிலாக்ஸா இருக்கலாம் அப்படின்னா அதை எப்படி அதை செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம இதுல இருந்து ஒரு ரிலீஃப் பெறுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது பாசி வெப்சைட்ல நம்ம போட்டிருந்தோம் எப்படின்னு, அதை சஹில் அப்ளிகேஷன்லயே நம்ம இண்டிவிஜுவலா செக் பண்ணிக்க முடியும். ஏன்னா எல்லா ஆப்ஷனுமே ஒவ்வொரு அப்ளிகேஷன் அது அதுக்குன்னு தனியா ஒவ்வொரு வெப்சைட் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா அடக்கியது தான் இந்த சஹில் அப்ளிகேஷன். அதுல எப்படின்றதான் இப்ப பார்க்க போறோம் வாங்க.
இப்போ உங்கள் மொபைலில் இருக்க சஹல் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. இங்கிலீஷில் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து இங்கிலீஷில் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சஹல் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கீழே சர்வீசஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு நம்ம தேவை வந்து public authority of civil information, அது எங்கே இருக்குன்னு பாருங்கள், கீழே இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதோட அதில் கார்டு சர்வீசஸ் இருக்கு பார்த்தீங்களா, மூணாவது ஆப்ஷனு, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதோட அதில் கீழே வாங்க, கடைசிலேருந்து கீழேருந்து ரெண்டாவது அட்ரஸ் அவைலபிலிட்டின்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதோட நம்மளோட சிவில் ஐடி நம்பர் எழுதி வரும். அதை அந்த நம்பரை நம்ம இது செக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததோட பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் வேலிடா அப்படின்றது காமிக்கும். நம்மளோட அட்ரஸ் வேலிடு தான் அப்படின்றது வந்துருச்சு. இதில் பேக் போயிட்டு நம்ம வந்து திரும்ப அந்த நம்மளோட சிவில் ஐடி நம்பர் எழுதி வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் வேற யாருடைய சிவில் ஐடி நம்பர் வேணும்னாலும் போட்டு செக் பண்ண முடியும். நம்ம அந்த இடத்துல இன்ட் மார்க் இருக்கும் பாருங்க, அந்த இன்ட் மார்க்கை கிளிக் பண்ணீங்கன்னா அது இரேஸ் ஆயிரும். அப்போ வேற யாருடைய நம்பர் நண்பர்களுடைய இதையும் போட்டு நம்ம நெக்ஸ்ட் கொடுத்து செக் பண்ணி பார்க்க முடியும். அந்த மாதிரி இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா உங்க அட்ரஸ்ல பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்த்துக்க முடியும்.
இப்போ எப்படின்னு பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியா சஹில் அப்ளிகேஷன்ல நீங்க உங்களோட அட்ரஸ் அவைலபிலிட்டியை வந்து செக் பண்ணிக்கிறது மூலமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத ஃபைன் காரியங்கள் இது மாதிரி விஷயங்கள்ல இருந்து நீங்க பிரச்சனைகள்ல இருந்து தவிர்த்துக்கலாம். அதனால இந்த வீடியோவை நீங்க மட்டும் பார்த்ததுல உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.